கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி Dr.Acharya Haresh ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று என்கிட்ட நீங்கள் பேசலாம். இன்றைய நாள் செப்டம்பர் இருபத்தி நான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை, குரோதி வருடம் புரட்டாசி மாதம் எட்டாம் திருநாள், மிருகசீரிஷ நட்சத்திரம், ரிஷபராசி, சப்தமி திதி, தேய்பிறை, Thulam ராசி அல்லது Thulam லக்னம். அதுலேயுமே விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டம். சிறிதளவு காலையில் கொஞ்சோண்டு வெந்நீரில் பசுனை ஊற்றி சாப்பிட்டு போங்க. ரெண்டாவது விஷயம் மன நிம்மதி இருக்கும். முதல் விஷயம் தேவையில்லாத குழப்பங்கள் ஏற்படாது. இந்த நாள் வந்து மகாலய பட்சத்தில் சப்தமி திதி. உங்கள் வீட்டில் முன்னோர்கள் யார் சப்தமி திதி அன்றைக்கு இருந்திருக்கார்களோ அவர்களுக்கு செய்ய வேண்டிய பித்ரு பிராயச்சித்தங்கள், பட்சங்கள், சார்த்தங்கள், தர்ப்பணங்கள் இதெல்லாம் இன்றைய நாள் செய்வது மிகப்பெரிய நல்ல பயன்களை கண்டிப்பாக கொடுக்கும். மிருகசீரிஷ நட்சத்திரங்கிறது செவ்வாயுடைய நட்சத்திரம். செவ்வாய் இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா திருவாதிரை நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கிறார். குடும்பஸ்தானத்தில் குரு சந்திரன் ரெண்டும் சேர்ந்து கஜகேசரி யோகத்தை கொடுத்துட்ருக்கு. குரு நின்ற நட்சத்திரம் மிருகசீரிஷம், சந்திரன் நின்ற நட்சத்திரம் மிருகசீரிஷம். ஸோ செவ்வாய்க்கு இன்றைய நாள் பலம் அதிகம். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வீடு, மனை, வாகனங்கள் இன்வெஸ்ட் பண்ண பண்ணக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. குடும்பத்தில் தனப்பிராப்தங்கள் கைகூடி வரும். உங்கள் வீட்டில் ஆண்களுக்கு ஏதாவது நல்ல ஒரு வாய்ப்புகள் தேடி வரணும்னு வெயிட் பண்ணிங்கன்னா அது இன்றைய நாள் கண்டிப்பாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நிறைய பேருக்கு இன்றைய நாள் பொன் பொருள் ஆபரணங்கள் சார்ந்த சேர்க்கை அதிகரிக்கும், தனப்பிராப்தம் அதிகரிக்கும். வரவேண்டிய பணம் ஏதாவது வசூலிக்கணும்னா கண்டிப்பாக நடக்கும். பேச்சில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் குருவும் சந்திரனும் சேர்ந்து இயங்குவதனால சில டைம்ஸ் நம்ம பேசுறது மற்றவங்களுக்கு ரொம்ப ஹார்ஷாக தெரியும். அதை மட்டும் பார்த்துட்டா போகிறோம். மற்றபடி ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். மிருத்யுஞ்சயன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம்.
ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லக்னத்திலேயே குரு சந்திரன் சேர்ந்திருக்கிறது. நல்ல விஷயங்களுக்கு செலவுகள் நிறையா செய்வது, மரியாதை நிமித்தமாக ஒரு சில பேரை போய் நீங்கள் சந்திக்க வர்றது, இருக்கக்கூடிய பிரச்சனைகளை உட்காந்து பேசி முடிச்சுக்கிறது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நிறைய பேருக்கு உங்கள் அட்வைஸ் வந்து பயங்கரமாக வேலை செய்யும். நிறைய பேருக்கு இன்றைய நாள் அதிர்ஷ்டம் கைகூடி வரக்கூடிய அற்புதமான நாள். உடம்பு ஹீட் ஆகும், நல்லா இளநீ குடிச்சிட்டு போங்க. ராமபிரான் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பச்சை நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விரயஸ்தானத்தில் கஜகேசரி யோகம் ஏற்பட்டுருக்கு. அது செவ்வாயோடைய நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்வதனால் இன்றைய நாள் கண்டிப்பாக இடமாற்றம் ஒரு சில பேருக்கு ஏற்படலாம். சில பேருக்கு உத்தியோக ரீதியாக வியாபார ரீதியாக ஒரு மாற்றங்கள் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நிறைய பேருக்கு அலைச்சல்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். வீட்டில் பெரியவங்க யாரும் ஹெல்த் ப்ராப்ளம் இருந்ததுனால ஹாஸ்பிட்டல் சம்மந்தப்பட்ட செலவுகள் ஒரு சில பேருக்கு கொடுக்கும். நிறைய பேருக்கு இன்றைய நாள் கொஞ்சம் அதாவது ரொம்ப ரெஸ்ட்லெஸ்னஸ்ஸாக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. ஒரே பதட்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு இன்றைய நாள் வந்து கால் பாதத்துக்கு நல்லெண்ணெய் தேய்ப்பது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். முருகப்பெருமான் வழிபாடு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லாபஸ்தானம் ஃபுல் ஆக்டிவாக இருக்கறனால காசு பணத்துக்கு பிரச்சனை கிடையாது. வீட்டில் நல்ல காரியங்கள் சுப காரியங்கள் நிறைய நடக்கும். பணத்துக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். மனம் ரீதியாக உளவியல் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் தீரக்கூடிய அற்புதமான நாள். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ரொம்ப கிளியர் கட்டாக என்ன பண்ணணும் ஏது பண்ணணும் கிளியர் திங்க் பண்ணி பண்ண போகிறீங்க. மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய நாளாக இருக்க போகிறது. என்னென்னா இன்றைய நாள் நீங்களே வேண்டானாலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் கைகூடி வரும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் விநாயகர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியான் மஞ்சள் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தைரியமாக உங்கள் வேலைகள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்னன்னு சொல்லுவீங்க. நிறைய பேருக்கு இந்த வேலை மாறும். சில பேருக்கு வேலை நிமித்தமான பயணங்கள் இருக்கலாம். சில பேருக்கு ஃப்ரெண்டு இல்லை பாஸு, உங்கள் ஹெச்ஆர் யார் வேணா இருக்கலாம். அவர்கள் கூட ஒரு பயணம் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த பயணம் ரொம்ப ஒரு உங்கள் ரெண்டு பேருக்குள்ள நல்ல ஒரு அந்யோன்யத்தை கொடுக்கும். இருக்கக்கூடிய பிரச்சனை மனம் விட்டு பேசி முடிக்கக்கூடிய ஸ்தானம் ஏற்படும். ஏதோ ஒரு காரணத்தினால வரவேண்டிய பணம் பாக்கிகள், அது ஆஃபீஸ் ரிலேட்டட் பணம் ஏதோ நின்று போயிருந்ததுன்னா அதை இந்த நாள் கொஞ்சம் பேசும் பொழுது கண்டிப்பாக சக்ஸஸ் கொடுக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தெய்வ அனுகிரகம் சங்கல்பம் பிரம்மாண்டமாக இருக்குது. மன்னார்குடி ராஜகோபால சுவாமியோடைய அனுகிரகம் நல்லா இருக்கறனால நிறைய பேருக்கு இன்றைய நாள் வந்து பூர்வீக சொத்துக்கள் பிரச்சனை நிவர்த்தி ஆகும். அண்ணன் தம்பிக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனை நிவர்த்தி ஆகும். நிறைய பேருக்கு இன்றைய நாள் வந்து உட்காந்து பேசக்கூடிய எல்லா விஷயங்களும் பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். நிறைய பேருக்கு மன நிம்மதி கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ராஜகோபால சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். Thulam ராசி Thulam லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தேவையற்ற பிரச்சனைக்குள்ள நீங்கள் இன்வால்வ் ஆகாமல் இருக்கிறது நல்லது. அஷ்டமத்தில் குரு சந்திரனும் சேர்ந்து இருக்கிறதுனால ஒரு சில பேருக்கு வாய்வு பிடி, அஜீரண கோளாறு, பெரியவங்க மூலியமாக சின்ன சின்ன சண்டை சச்சரவு, அதே மாதிரி லீகல் காம்ப்ளிகேஷன்ஸ் பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு மாதிரி ஒரு அசாதாரணமான சுச்சுவேஷன் இதெல்லாம் பார்க்குற மாதிரி வரும். ஸோ கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றபடி பெரிய பாதிப்புகள் கிடையாது. உட்காந்து பேசி முடிச்சுக்கிட்டது பெட்டரு. முடிஞ்ச அளவுக்கு இந்த நாள் வெந்நீர் சாப்பிட்டு போங்க, மன நிம்மதியை கொடுக்கும். கால பைரவரை வழிபாடு பண்ணுங்கள், மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கலத்திரஸ்தானம் அது ரொம்ப ஆக்டிவாக இருக்கிறதுனால இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக நிறைய பேருக்கு புது வீடு, புது மனை, புது வியாபாரம் இந்த மாதிரி ஏதாவது தொடங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. போகிற இடம்லாம் உங்களை நல்லா மரியாதை கொடுப்பாங்க. நீங்கள் என்ன சொல்லணும்னு விரும்புகிறீங்களோ அந்த விஷயத்தை கரெக்டாக புரிஞ்சுக்க முடியும் மற்றவங்கனால. அதே மாதிரி பார்க்கறக்கும் சரி, பேசுகிறக்கும் சரி, உங்கள் மேலே இருக்கக்கூடிய அபிப்பிராயமும் சரி, ரொம்ப கௌரவமாக இருக்கக்கூடிய நாள். கலியுக காமதேனு கல்பவருட்சம் மந்திராலய மகாபிரபு ஸ்ரீ குரு ராகவேந்திர சுவாமியின் அனுகிரக கட்டாட்சம் பரிபூர்ணமாக இருக்கிறது. ராசியா நிறம் வெள்ளை நிறம். Dhanushu ராசி அல்லது Dhanushu லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நிம்மதி இருக்கக்கூடிய நாள். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நிறைய விஷயங்கள்ல உங்களுக்கு நிம்மதி அப்படிங்கக்கூடிய கண்டிப்பாக இருக்கும். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் ஈஸியாக உங்களால் முடிக்கக்கூடிய ஒரு பிராப்தம் உண்டாகும். கோபத்தாங்க தாபங்கள் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிறது நல்லது. மற்றபடி பெரிய பாதிப்புகள் கிடையாது. நிறைய நல்ல விஷயங்கள் தான் நடக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மிருத்யுஞ்சயன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிங்க் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வீடு, மனை, வாகனங்கள், பத்திரப்பதிவு இதெல்லாம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நிறைய பேருடைய கொலஸ்ட்ரால் கொஞ்சம் ஹெல்த்தில் வீட்டில் பெரியவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் பிரச்சனை கொடுக்கலாம். குழந்தைகள் மூலியமாக நிறையா செலவுகள் ஆகலாம். சில பேர் ஸ்போர்ட்ஸில் இருக்கிறவங்களுக்கு சரியான வெற்றி கொடுக்கக்கூடிய நாள். குலதெய்வத்துடைய அனுகிரகம் வேண்டி இந்த நாள் வந்து மலையப்ப சுவாமியை வழிபாடு செய்வது ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் டார்க் கிரீன் கலர்.
கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சனி வக்ரம் பெற்றிருக்கிறது. நாலாம் இடத்துல குரு சந்திரன் ரெண்டும் சேர்ந்து செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் போகிறது. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நிறைய பேருக்கு இடமாற்றங்கள் கொடுக்கலாம். சில பேருக்கு வேலை ரொம்ப அதிகமாக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணலாம். நிறையா பேருடைய லைஃப்பில் இன்றைய நாள் வந்து ஒரு ஒரு பெரிய ஆளை நீங்கள் பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி மாத்ருகாரகன் அம்மாவுடைய சைடில் ஒரு அரவணைப்பு எல்லாமே இருக்கும். அம்மாவுடைய ஹெல்த்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் காக்கக்கூடிய நாள். ராதே கிருஷ்ண வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் வெள்ளை நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஒரு சில பேருக்கு இந்த மூக்கத்தொண்டை வாய் சம்மந்தப்பட்ட உபாதைகள் வந்து பிரச்சனை வந்து சரியாயிடும். அதுக்கப்புறம் இன்றைய நாள் நல்ல ஒரு எப்படி சொல்லலாம், ஸ்டாக் மார்க்கெட்டில் நல்ல ஒரு பெரிய ஒரு வெற்றி, மனம் ரீதியாக இருக்கக்கூடிய பாதிப்புகள் நிவர்த்தி ஆகிறது, எல்லா விதமான கோபதாபங்களும் நிவர்த்தி ஆகிறது, நல்ல பெயர் வாங்கிறது, எதிர்பார்க்கக்கூடிய பண வரவுகள் சாயந்தரத்துக்குள்ள வருவது, இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயம் நடக்கும். சில பேர் வீடு குடிபெயரக்கூடிய, வீடு மாற்றக்கூடிய அம்சங்களும் ஏற்படுறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். சரி, இன்றைய நாள் யாருக்கு நல்லா இருக்கு? Who is going to really be benefited out of it அப்படின்னு பார்த்தோம்னா நம்பர் ஒன் அப்படின்னு சொன்னோன்னா Kadagam, number two Viruchigam, number three Meenam. அது அத்தனை பேருக்குமே ஆவரேஜாக நல்லா இருக்கிறது. அனைவருக்கும் இன்றைய நாள் எல்லா விதமான நல்ல விஷயங்கள் மட்டுமே உங்களுக்கு நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வேஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்தோன்னு கொண்டு வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.